வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 1/6/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய அனைத்து காய்கறிகளையும் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 750க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆயிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 55 ரூபா வரைக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 45 to 50 ரூபா வரைக்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லாமே காய் புள்ளி இல்லாமல் தெளிவாக இருந்தால் தான் இந்த ரேட்டுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை இன்றைக்கி 1200க்கும் குறைந்தபட்ச விலையை 1000 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 300க்கும் 300 to 450 வரைக்கும் ஆயிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 to 30 ரூபாய்ங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 250 to 300ங்க. ஒரு கிலோ 8 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு 600 to 800 ரூபாய்ங்க. ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 450 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 18 ரூபாயிலிருந்து 24 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் விலை உயர்வுங்க. 30 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 25 ரூபா ரேட்டில் வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் பீட்ரூட் விற்பனை ஆகிருக்குதுங்க. விலை உயர்வுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100 ரூபாய்க்கும், பல்லு பூண்டு ரகங்கள் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா பெருசாக இன்றைக்கி எந்த மாற்றம் இல்லையும், கொஞ்சம் விலை குறைவுன்னு தான் சொல்லுவாங்க. 15 கிலோ கொண்ட தக்காளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி காஞ்சனா இருந்தால் 130 140ங்க. நார்மல் மதன் சாகு தக்காளி 120 130க்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தக்காளி 100 ரூபாய்க்கும், வெளியூர் மைசூர் பந்தல் தக்காளி பார்த்தீங்கன்னா 28 கிலோ கொண்ட பெட்டி அதிகபட்ச விலையை 300 to 350 ரூபா வரைக்கும் பந்தல் தக்காளிங்க கொடி விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கட்டு அதிகபட்ச விலை 21க்கும் குறைந்தபட்ச விலையை 15 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப புதினா வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை 200 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு 35 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் கிலோ 20 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக வந்து 40க்கும் செகண்ட் குவாலிட்டி கேரட் 30க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 600 to 700 ரூபா வரைக்கும். சில்லறை விற்பனை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழம் ஒரு கிலோ பப்பாளி பழம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் விலை குறைவுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி 100 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 to 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் கோமாங்காய் சீசனுங்க, 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 300 ரூபாய்ங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்தால் 450 500 வரைக்கும் எனக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டை 300 to 400 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரங்காய் இருந்தால் 400க்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரையாக இருந்தால் 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பழைய நிலைமையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி ஓரளவுக்கு நார்மலான விலையில் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை 300 to 400க்கும், பவானி 25 கிலோ கொண்ட கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 400 to 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி பொரியல் தட்டை 400 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பொரியல் தட்டை 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி கிலோ 50 to 70 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை குறைவுன்னு சொல்லாங்க. ஏன்னா ஒரு கிலோ கொஞ்சம் கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குங்காட்டி ஒரு கிலோ 70 ரூபா தானுங்க. வெள்ளரிக்காய்ங்க அதிகபட்ச விலையை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க, திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பான விஷயம் சின்ன வெங்காயம். ஏன்னா இப்போ வந்து காட்டுக்குள்ளே எல்லாமே சீசனுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காயம் வந்து இன்றைக்கி விலை குறைவுன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளேயுமே விலை வந்து கிலோவுக்கு ஒரு 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை திருப்பூரில் 25 கிலோ கொண்ட காய்க்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 1200க்கும், நாற்றுக்காய் 1000 ரூபாய்க்கும், காட்டுக்குள்ளே காய்க்காய் பார்த்தீங்கன்னா பற்ற வெங்காயம் இன்றைக்கி 40 ரூபா வரைக்கும், அதே நாற்றுக்காய் 40 to 50 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. பழைய நேற்று ஸ்பீடு வந்து 60 ரூபா வரைக்கும் இருந்ததுங்க. இன்றைக்கி அந்தளவுக்கு ஸ்பீடு வந்து கம்மிங்க. இருந்தாலும் நல்ல தெளிவான காய் நாற்றுக்காய் இன்றைக்கி காட்டுக்குள்ளே 50 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா சற்று விலை கொஞ்சம் உயர்வுன்னு சொல்லாங்க. 20 ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் இருந்ததுங்க பெரிய வெங்காயம். இன்றைக்கி அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி இன்றைக்கி வெங்காயம் 10 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை 200 to 350 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. 25 கிலோ போய் அரசாணிக்காய் 125 150 ரூபாய்ங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் இருந்தால் 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் வரத்து கம்மியாயிருச்சுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூ இருந்தால் 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்றுக்கு 10 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 to 23 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா பருவட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழங்க வாட்டர் மெலன் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதில் கழிச்சுக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 150 to 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதே கழிக்காத காய் ஒரு சில பேர் கொண்டு வர்றாங்க. 40 கிலோ மூட்டை 300 320 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 400 to 600 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபா ரேட்டில் வந்து கோவக்காய் விற்பனை 25 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் விற்ற வீடியோ வந்து லைவாக கேட்டிருந்தீங்க, லைவாக போட்டிருந்தேங்க. இந்த பதிவில் வேணாலும் அட்டாச் பண்ணி போடுறேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க இது எண்டில் வந்து கொடுத்துருக்குறேன், அந்த பதிவை பாருங்கள். தொடர்ந்து நம்ம விவசாய சேனலில் திருப்பூர் தினசரி காய்கறி விலை வந்துட்டே தான் இருக்குங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
வாங்க, நல்ல நயம் இருக்குது, நல்ல நயம் இருக்குது. 1020 ரூபாய் கேள்வி கொண்டாந்து கேட்டுக்க. வேலை இருக்கா, செலவு இருக்கா கேட்டுக்க. 120 ரூபாய் கேள்வி, 120 கேள்வி, 150 ரூபா, 150 ரூபா, 170 ரூபா, 200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா விற்கணும். ஜெய் ஜெய்.